Hello connecting channel people, June 9ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு நம்மளோட பிரேம்ஜிக்கு காலையிலே கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் சொல்லி நீங்கள் ஆக்டிவாக இருந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஃபோட்டோஸ்லாம் அவங்க கையில் கிடச்சிருக்கும். நம்ம பிரேம்ஜி முகத்தில் அவ்வளோ சிரிப்போட, கழுத்தில் மாலையோட, பக்கத்தில் அவங்க ஒய்ஃப் கூட சேர்ந்து ஒரு ஃபோட்டோஸ்லாம் எடுத்து போட்டிருப்பாங்க. கிட்டத்தட்ட எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அந்த ஃபோட்டோஸ்லாம் அவங்க ஃபேமிலி எல்லாமே செம்ம சிரிப்போட, கங்கை அமரன் சார், இளையராஜா சார்னு சொல்லி அவ்வளோ சிரிப்போட எல்லாருமே இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அது காரணம் இவ்வளோ வருஷமாக எப்போ தான் கல்யாணம் ஆகும்னு நினச்சிட்டு இருந்தால் நம்மளோட பிரேம்ஜிக்கு இப்போ கல்யாணம் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நற்செய்தி தான். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளோட பிரேம்ஜியோட ஃபேமிலி அப்படின்றது ஒரு செலிப்ரிட்டி ஃபேமிலி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இளையராஜா, யுவன் சார், அது மட்டும் இல்லாமல் கங்கை அமரன் சார்னு சொல்லி மிகப்பெரிய வெங்கட் பிரபு சார்னு சொல்லி இவ்வளோ பெரிய ஃபேமிலி வந்து செலிப்ரிட்டி ஃபேமிலியாக இருந்துகிட்டு இருக்கு. நம்ம பிரேம்ஜியுமே மிகப்பெரிய ஒரு செலிப்ரிட்டியாக இருந்துட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் எந்த விஷயங்க வேணாலும் வந்து பொண்ணு சைடில் நீங்கள் ஏற்றுக்கோங்க, பட் ஆனால் தாலி அப்படின்றத நாங்கள் தான் வாங்குவோம், பொண்ணுக்கு நாங்கள் தான் தாலியை செய்வோம் அப்படின்னு சொல்லி முறைப்படி நாங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் படி நாங்கள் வந்து தாலியை வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாம். அந்த தாலி என்ன மாதிரியான ஸ்பெஷாலிட்டிலாம் இருந்துச்சு அப்படின்றத அந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்க போகிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவர் ஷேர் பண்ணிக்கலாம். முதல்ல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரேம்ஜிக்கு 45 ஏஜ் ஆகுது திருமணம் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங் சொல்லும்போது இது நம்ப முடியாமல் இருந்துச்சு. ஏன்னா வந்து பல வாட்டி இந்த மாதிரியான வதந்திகள் வந்திருக்கு. பட் இப்போ அஃபிஷியலாக வெங்கட் பிரபு அவர்களே கல்யாணம் பண்ணி அவர் வந்து இப்போ வந்து எல்லாத்தையுமே வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணி இப்போ கல்யாணமே முடிஞ்சிருச்சு அப்படின்னும் போது அது ரொம்பவே பார்க்க சந்தோஷமாக இருக்குது. அந்த அளவுக்கு ஃபோட்டோஸ்லாம் வந்து சோசியல் மீடியா ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த தாலி விஷயம் அப்படின்னும் போது இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மாப்பிள்ளைக்கு உங்களுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு தெரிஞ்சு பண்ணிக்கோங்க, பட் இருந்தாலும் கூட உங்கள் பொண்ணுக்கு உங்களுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு தோணும் கூட பண்ணிக்கோங்க, நாங்கள் ஆனால் பொண்ணுக்கு தாலின்றதை நாங்கள் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி கங்கை அமரன் சாரோட ஃபேமிலி கிட்டேன்னு சொல்லியிருக்காங்களாம். அந்த தாலி கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 கோடி லெவலுக்கு வந்து தங்கத்தால் செய்யப்பட்ட தாலி அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்களாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட வழக்கப்படி அவங்க கண்டிப்பாக தாலிக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க ஒரு ஃபேமிலியாக இருந்துகிட்டு இருப்பாங்களாம். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக 5 கோடிக்கு நாங்கள் வந்து தங்கத்தில் வந்து தாலி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், அந்த தாலியை தான் வந்து நம்மளோட பிரேம்ஜி அவங்க ஒய்ஃப் கழுத்தில் கட்ட போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கேட்கும்போது செம ஷாக்காக இருந்திருக்காங்க. ஏன்னா வந்து பொண்ணு சைட்லேயே வந்து என்னங்க சொல்கிறீங்க 5 கோடிக்கு தாலியா அப்படின்ற அளவு ஷாக்காக இருக்காங்க. பட் இருந்தாலும் படி எங்களோட ரொம்ப கால வழக்கம் அப்படின்றது அப்படி தான். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்களுக்கு பொண்ணுக்காக என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோங்க, இல்லை பிரேம்ஜிக்காக உங்களுக்கு என்ன செய்யணும்னு ஆசையாக இருக்கோ அதெல்லாம் செஞ்சுக்கோங்க, பட் தாலின்றதை நாங்கள் பார்த்துக்குறோம். ஸோ தாலி வந்து செம்ம கிராண்டாக இருக்க போது, ஏன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட லைஃப் லாங் வந்து அவங்களோட கழுத்துலேயே அந்த தாலி இருக்க போது, ஸோ கண்டிப்பாக வந்து அது வந்து செம்ம காஸ்ட்லியாக இருக்கணும், அது கண்டிப்பாக இது வரைக்கும் யாருமே மறக்க முடியாத அளவில் இருக்கணும். ஸோ அதனால் வந்து தாலிக்காக மட்டுமே நாங்கள் வந்து ஒரு 5 கோடி செலவு பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளோட பிரேம்ஜி சைட்லேருந்து ஃபேமிலிலேருந்து சொல்லியிருக்காங்களாம். செம்ம ஹாப்பியாக இருக்காங்க பொண்ணு வீடு சைட்லேருந்துமே. பிரேம்ஜி ஃபேன்ஸ் எல்லாமே செம்ம ஹாப்பி. நீங்கள் எவ்வளோ ஹாப்பின்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணிட்டு போங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறோம் கைஸ். பாய்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.